மாடு களம் இறக்கப்பட்டு பதினோரு அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ் ஆரம்பிச்சதே பதினொன்றரை. அப்புறம் ஒன்னே பேர் என்ன பொண்ணா என்ன பண்றது? பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் முருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு பரிசு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று.
சின்னமங்கலம் மண்டை மாட்டின உரிமையாளர்
சின்னமங்கலம் மண்டை மாட்டினுடைய உரிமையாளர் அழகு அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு எவ்வளவுப்பா?
ராஜேந்திர அம்பலம் நினைவாக
ராஜ
ராஜேந்திர அம்பலம் நினைவாக ஐநூத்தி ஐநூத்தி அவர்தான் சின்னமங்கலம் மாங்குளம்
எவ்வளவு? மாங்குளம் தெய்வேந்திர நம்பலம், மாங்குளத்தை சேர்ந்த தெய்வேந்திர நம்பலம் அவர்கள் சார்பாக நினைவாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
குழந்தை விநாயகர் வெஜிடபிள்
மேலும் இந்த மாட்டிற்கு குழந்தை விநாயகர் வெஜிடபிள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குழந்தை விநாயகர் வெஜிடபிள்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. மாங்குளம் தெய்வேந்திர நம்பலம் நினைவாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் சின்னமாங்குளம் அழகு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சேது நாச்சியார்
ஆமா உங்களுக்கு கொடுக்கணும்.
சேது நாச்சியார் வீரக்காலை சிவகங்கையினுடைய நாலாவது வார்டு நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாரியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனைத் தொடர்ந்து களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகன் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயின் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் மாவட்டம் மல்லம்பட்டி சேர்ந்த கீர்த்தனா சுரேஷ் அவரது காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் ஒத்தகுடி பசும்பொன் அருண் நம்பலம் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் உச்சி கருப்பணசாமி கோயில் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாகவும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிரதியெடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மலம்பட்டி சேர்ந்த ராசத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை தம்பி கொஞ்சம் பார்த்துட்டு தம்பி தனி என்ற உருவ இருந்தது. பரிசுத்தை பெறுவதற்கு உருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி சப்சிடி உட்காந்துருங்க, தம்பி சப்சிடி உட்காந்துருங்க, இங்க பேசு உள்ள எனக்கு பேசிக்கிட்டு. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்ட மலம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தம்பி அறிவிக்கும் போது கொண்டாயா, அறிவிக்கும் போது கொண்டாய என்ன? பரிசுத்தை பெறுவதற்கு மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மாங்குளம் தெய்வேந்திர நம்மள நினைவாக சின்ன மாங்குளம் அலை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் குழந்தை வெஜிடபிள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. மேலும் சேதுநாச்சியார் வீரக்காலை சிவகங்கை நாலாவது நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட பிரதிநிதி சார்பாக ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. மாடு களம் இறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமையையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டியினால் இதுலையா போட்டி. சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாச்சியம்மன் பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகம் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயினை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு கண்டிப்பட்டியை சேர்ந்த மெத்திக்கு நெத்தி நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து மலம்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சூரக்குடியை சேர்ந்த சிகிட்டு ஐயனார் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கருப்பாயூர் எத்தவிடு பசும்பொன் அருணம்பலம் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து காளையார் கோயில் நகரை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அணியினர். அதனைத் தொடர்ந்து பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த மலம்பட்டி சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்காளை. அந்த காலையை எப்படி பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற உருவாட்டி சென்ற பெரிய நாயகி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வாங்க சேர்த்து இருக்காரு, ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்க. மேலும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வரும்போது ஒரு டீ கீ பப்ஸ் வாங்கிடக்கூடாதா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் மதுரை மாட்டினுடைய உரிமையாளர் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக சின்னமாங்குளம் அழகு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும்
விநாயகர் குழந்தை விநாயகர்
குழந்தை விநாயகர் வெஜிடபிள்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. சிவகங்கையினுடைய நான்காவது வார்டு நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பெரிய நாயம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டி சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவிலை சேர்ந்த விநாயகர் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயின் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காரடி ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் கோயிலுடைய பிரதி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் முருவாடி சேர்ந்த பெரிய நாயகமன்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காலை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மலம்பட்டி சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகள் வந்து எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? உருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மலம்பட்டி சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாயகம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம். தம்பி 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 டே ஒன்னும் அவசரம் இல்லடா தம்பி, இழுத்தாரு எங்க நிறுத்து, டக்கு தூக்கியா தம்பி, நிதானமா விளையாடுங்க. போய் கீழே விழுந்துடக்கூடாது, உட்காரக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாநில நலச்சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி, அந்த சிவப்பு துணி யாரு? எனக்கு தம்பி சொல்லிட்டு வரணும்ல, நீங்க அவருக்கு பணியாளர் நீங்க ஆடியன்ஸ் நினைச்சிடாம. பரிசு போய் பெறுவதற்கு மலம் கட்டி தம்பி நிதானம், ஒன்னும் அவசரம் இல்ல. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பரிசு போய் பெறுவதற்கு மலம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு கடைசி இரண்டு நிமிடங்கள். உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறு பெரிய நாயகர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டி சேர்ந்த ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகைகளும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பெரிய நாயகர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராஜா தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராஜ தேவர் நினைவாக ராஜா தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய காருடைய ஐயனார் கோயிலுடைய பிரதி எடுப்பு விழா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி சேர்ந்த ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது வரைக்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய உருவாட்டி சேர்ந்த பெரிய நாயகர்கள் வீரர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்பாக விளையாடிய மல்லம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மாட்டினுடைய உரிமையாளருக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக நன்றிகள்.